Good evening yummy home. இன்றைக்கி கத்திரிக்காய் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஆமாங்க, ஊருக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மிளகாய் தோட்டத்தில் வீட்டுக்காக வந்து போட்டிருக்கிற கத்திரிக்காய் செடிகள் தான் இது. செடி வந்து இப்போ தான் வந்து நல்லா வளர்ந்து வருது. இன்னும் பெருசாக காயெல்லாம் ஒன்றும் வைக்கல, அங்கங்கே ஒன்று ஒன்று தான் வந்து இருக்குது. நாங்கள் போன நேரம் சீசன் இல்லை போல். தோட்டம் ஃபுல்லாக தேடி ஒன்று ஒன்று கிடச்சிச்சு. அதுவுமே நிறைய பூச்சிங்க. ஏன்னா இப்போ தான் வைக்கிது, பெருசாக உரம் வைக்க மாட்டாங்க இல்லையா, எல்லாம் ஆர்கானிக்காக வீட்டில் விளைவிக்கிறது இல்லையா, அதனால நிறைய பூச்சி தான் இருந்தது. இதுதான் உடம்புக்கு நல்லது, இருந்தாலும் நமக்கு ஒன்றும் தேராது, பூச்சியே நிறையா சாப்பிட்டுட்டு போயிடும். அதுலேருந்து கொஞ்சம் தேடி வந்து நாங்கள் சென்னைக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கத்திரிக்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, சளி, இருமல், இந்த தொண்டை பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ஃபோட்டோ நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிற ஒரு சத்து வந்து இருக்குது. இதனால் ஞாபக சக்தி வந்து அதிகமாக வந்து வளரும். அது போக ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால உடம்புல இருக்கிற கொழுப்பை வந்து இது குறைக்கும். எப்பவும் சொல்கிற மாதிரி, எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி நல்லாவே வந்து தூக்கம் வரும் இது. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீடுங்களில் வந்து இந்த கத்திரிக்காய் வந்து நிறையா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து உடம்புக்கு நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக் காய்கறிகள் கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணுங்கள். நானும் தாங்க தேடினேன், எங்கள் தோட்டம் ஃபுல்லாக தேடினேங்க. நிறைய பூச்சி தாங்க காய்கறி கிடச்சிச்சு. இருந்தாலுமே சந்தோஷமாக அதை எடுத்துகிட்டு வந்து சென்னை கொண்டு வந்து சமைச்சு சாப்பிட்டோம். அது பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வாங்குறதுக்கும் ஒரு மாதிரி நம்ம தோட்டத்துலேருந்து கொண்டு வந்து சாப்பிட்றதுக்குமே வந்து ரொம்ப நல்ல வித்தியாசம் இருந்துச்சு. முடிஞ்ச அளவு நீங்களுமே இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா வாங்கி சமைச்சு ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். பாய், டாட்டா.